வணக்கம். நீங்கள் இங்கே காண்பது ஒரு புதிய பிறந்த குழந்தைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவு அல்லது நியோனேட்டல் இன்டென்சிவ் கேர் யூனிட் என சொல்லலாம். குழந்தை பிறந்த உடனேயே அந்த புதிதாக பிறந்த குழந்தை புறச்சூழலுக்கு இசைவாக்கமடைய பல உடலியல் மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டும். உதாரணமாக இரத்த ஓட்டத்தில், சுவாசிப்பதில், உடல் வெப்பநிலையை சூழலுக்கேற்ப பேணுவதில், தாய்ப்பால் ஊட்டத்தை நிலைநாட்டுவதில் என பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் குழந்தை குறித்த திகதிக்கு முன்கூட்டியே பிறந்திருந்தால் அல்லது குறைந்த எடையுடன் பிறந்திருந்தால் இந்த ஒத்திசைவு மேலும் கடினமானதாகவும் மிகுந்த சவாலாகவும் இருக்கும். இந்த குழந்தைகள் பிறப்பிலேயே மூச்சு திணறல், பால் உறிஞ்சி குடிப்பதில் பிரச்சினை, சமிபாடடைவதில் பிரச்சினை மற்றும் உடல் வெப்பநிலையை சீராக பராமரிப்பதில் பிரச்சினை என பல சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்த சவால்களை சமாளிக்க உங்கள் குழந்தைகளுக்காக உங்களுடன் இணைந்து பயணிப்பதற்கு நாங்கள் எல்லோரும் முழுமையாக தயாராக உள்ளோம். என்ஐசியூவில் உங்கள் குழந்தையை எவ்வாறு பராமரிக்கின்றோம் என்பது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். உங்கள் குழந்தையை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு வைத்தியரும் தாதியரும் கவனித்து கொண்டே இருக்கின்றார்கள். என்ஐசியூவில் உள்ள குழந்தைகள் இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பெட்டியில், இன்குபேட்டரில் வைக்கப்படுகின்றார்கள். இந்த சூழல் தாயின் கருப்பை போலவே அதன் உள்வெப்பம் மற்றும் பாதுகாப்பை அவர்களுக்கு உறுதி செய்கின்றது. இன்குபேட்டருக்குள் குழந்தை இந்த மாதிரியான ஒரு குழந்தை கூட்டினுள், நெஸ்டினுள் வைக்கப்படுகின்றார்கள். இந்த கூடு சுத்தமான மென்மையான துணியை சுழற்றி உருவாக்கப்படுகின்றது. இந்த அமைப்பின் நுட்பத்தில் உங்கள் குழந்தையை நிலைப்படுத்தும் போது உங்கள் கருப்பையின் எல்லைகளை போன்றும் அதன் சௌகரியத்தை போன்றும் அவர்களை உணரச் செய்யும். இது உங்கள் குழந்தையின் நரம்பியல் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கான கூடு செய்வதற்கு தாதியர்களுடன் சேர்ந்து உதவி செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் தாதியர்கள் குழந்தையை சுத்தம் செய்வார்கள். உங்கள் குழந்தையை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் தினசரி பராமரிப்புகளில் நீங்களும் உதவி செய்யலாம். குழந்தையை சுற்றியுள்ள பல வயர்கள் மற்றும் குழாய்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அவற்றை ஒவ்வொன்றாக விளக்கிச் சொல்கின்றோம். மூச்சு திணறல் இருந்தால் அதன் தீவிரத்தை வைத்தியர் பரிசோதனை செய்து தீவிரம் குறைவாக இருந்தால் அல்லது குறைந்தளவு ஆக்சிஜன் மட்டுமே தேவைப்பட்டால் முதலில் நாசிக்குழாய் ஆக்சிஜன் அல்லது மூக்கு வழியாக ஆக்சிஜன் செலுத்தும் கருவியுடன் இணைத்து சுவாசத்தை சீராக வைக்க உதவி செய்கின்றோம். தீவிரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சிபெப் எனும் இயந்திரத்துடன் இணைத்து இயந்திரத்தின் உதவியுடன் அவர்களின் மூச்சு திணறலை குறைக்க முயற்சி செய்கின்றோம். மூச்சு திணறல் மிகவும் அதிகமாக இருந்தால் அவர்களை வென்டிலேட்டர் இயந்திரத்துடன் இணைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. இதற்கு குழந்தையின் வாய் வழியூடாக அவர்களின் மூச்சுக்குழலுக்குள் ஒரு குழாயை செலுத்தி வென்டிலேட்டர் மெஷினுடன் இணைக்க வேண்டும்.
அடுத்ததாக, எப்படி இந்த சின்னஞ்சிறிய குழந்தை பாலை அருந்துகின்றார்கள் என நீங்கள் யோசித்திருப்பீர்கள். சுயமாக பாலை அருந்த முடியாத நிலையில் தாய்ப்பாலை இந்த மாதிரியான ஒரு குழாய் மூலம், ஃபீடிங் டியூப் மூலம் வழங்குகின்றோம். உங்கள் தாய்ப்பால் பல நேரங்களில் முதல் வாரத்திலோ அல்லது அதற்கு பின்போ போதுமானதாக இல்லை என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கு ஒரு தீர்வு வரும் வரை உங்கள் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நாங்கள் ஊசி மூலம் வழங்க முடியும். நோய் எதிர்ப்பு மருந்துகள், ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் வழங்க நாங்கள் உங்கள் குழந்தைக்கு நரம்பு வழியாக ஒரு கேனியூலாவை பொருத்துகின்றோம். மிகவும் குறைவான எடையுடன் குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சாதாரண நரம்புகள் வழியாக கேனியூலா பொருத்துவது சிரமமாக இருந்தால் தொப்புள் கொடியின் ஊடாக ஒரு வடிகுழாயை, ஒரு கெத்தேட்டரை செலுத்த முடியும். இது அம்பிலிக்கல் கெத்தேட்டர் என சொல்லப்படுகின்றது. உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான எக்ஸ்ரே மற்றும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் என்பன என்ஐசியூக்குள்ளேயே குழந்தை இருக்கும் இடத்திலேயே மருத்துவரால் மேற்கொள்ளப்படுகின்றது. அப்படியே ஜோண்டிஸ், மஞ்சள் காமாலை இருந்தால் குழந்தை இது போன்ற ஒரு நீல ஒளிர் கதிர் சிகிச்சையை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கின்றோம். இதை நாங்கள் போட்டோதெரபி என்று அழைக்கின்றோம். இதை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதன் கதிர்கள் கண்களில் படாமல் இருக்க கண்களை ஒரு துணியால், ஒரு பேண்டால் மூடிக்கொள்கின்றோம். இது ஒரு இலகுவானதும் பாதுகாப்பானதுமான, பக்க விளைவுகள் மிக மிக குறைவானதுமான ஒரு சிகிச்சை முறை. அடுத்ததாக, பெற்றோராகிய நீங்கள் எவ்வாறு உங்கள் குழந்தையை கவனிப்பது தொடர்பாக தயாராகலாம் என பார்ப்போம். தாய்மார்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த நேரத்திலும் உங்கள் குழந்தையை பார்வையிடலாம். தந்தை மற்றும் நெருங்கிய குடும்பத்தினர்கள் முன் அனுமதி பெற்று பார்வையிடலாம். நீங்கள் என்ஐசியூவினில் நுழையும் முன் உங்கள் கைகளை நன்றாக சுத்தம் செய்து கொண்டு என்ஐசியூ வழங்கும் கவுனையும் காலணியையும் அணிவது மிக முக்கியம். இது உங்கள் குழந்தையை புற நோய் தொற்றுக்களில் இருந்து பாதுகாக்க உதவுகின்றது. அடுத்ததாக, உங்கள் குழந்தையை பராமரிக்கும் ஒரு சிறப்பு பராமரிப்பு கெங்கரு மதர் கேரை பற்றி பார்ப்போம். இது குறிப்பாக குறை மாதத்தில் குறைந்த நிறையுடன் பிறந்த குழந்தைகளை பராமரிக்கும் ஒரு முறை. இது போலவே நீங்கள் தாதியர்களின் உதவியுடன் குழந்தையை மார்பகங்களுக்கிடையே வைத்து சருமத்துடன் சருமம் தொடர்பு கொள்ளும்படி அணைத்துக் கொள்ளலாம். கங்காரு தாயொன்று தன் குட்டிகளை தன் உடலுடன் ஒட்டி வைத்திருப்பது போன்று இது தோற்றமளிப்பதால் இதை கங்காரு தாய்முறை மூலம் கவனித்தல், கங்காரு மதர் கேர் என சொல்லுகின்றோம்.
இப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் குழந்தையுடன் கதைக்கவும் பார்த்து கொள்ளவும் முடியும். இது தாய் குழந்தை பிணைப்பை மேம்படுத்துகின்றது. மேலும் தாய்ப்பாலின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகின்றது. குழந்தையின் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் நிறை அதிகரிப்பை ஏற்படுத்தவும் உதவி செய்கின்றது. உங்கள் குழந்தையை பற்றிய எந்தவொரு சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தால்.